அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் உயிர்த்தெழுதலின் பலன்களை குறித்து மார்க்கு புஸ்தகத்தின் நிறைவுரையை நாம் இந்த நாளிலே தியானித்து வருகிறோம். அதன்படி நாம் கர்த்தர் உயிர்த்தெழுந்ததினால் நாம் பாவத்திலிருந்து விலக முடிந்தது. கிறிஸ்துவோடு கூட நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய உயிர்த்தெழுதினாலே இன்றைக்கு பரிசுத்த ஆவி நமக்கு அருளப்படுகிறது என்பதை குறித்து தியானிக்க இருக்கின்றோம். நான் போய் புதிய தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன் என்றார். நான் போனால்தான் புதிய தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்ப முடியும். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரத்திற்கு ஏறி அங்கே இருந்து பரிசுத்த ஆவியானவரை நமக்கு அனுப்பி அந்த வல்லமையினாலே பரிசுத்த ஆவி நமக்கு அருளப்படுகிறது. அது நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கு தகுதிப்படுத்தப்படுகிறோம். இதை நாம் வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை உணர்ந்து கொண்டால் இதை முழுமையாக புரிந்து கொள்ளலாம். பவுலடியாருடைய சொந்த அனுபவம், சொந்த சாட்சி ஆகியவைகளை குறித்து நாம் தியானித்து பார்ப்போமானால், பவுலடியார் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை அவர் மீது இறங்கியது. அவர் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்களை தடை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் தமஸ்கு நோக்கி செல்லும்போது அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மின்னலென இறங்கி அவர் மேலே, நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானே என்று பவுலடியாருக்கு பதில் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த சம்பவத்தை உணர்ந்து கொண்ட சவுல் என்ற பவுல் அதை வாயினால் விவரிக்க முடியாத அளவுக்கு மின்னல் போல ஒரு மாற்றம், பிரமிப்பான ஒரு மாற்றம், வாயினாலே விவரிக்க முடியாத ஒரு மாற்றம் எந்த அளவுக்கு வேகத்தில் ஏற்பட்டது என்றால் மின்னல் வேகத்தில் பவுலடியாருடைய மனம் திரும்புதல் இருந்தது. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரோடு கூட பேசும்போது கிறிஸ்துதான் தேவகுமாரன் என்பதை அவர் அறிந்து கொண்டதினாலே உடனடியாக கிறிஸ்துவிலிருந்து அவருக்குள்ளே ஒரு புது ஜீவன் பாய்ந்தது. அதை உடனே அறிந்து கொண்டார். அந்த புது ஜீவன் சவுலுக்குள் புகுந்து அவரை பவுலாக மாற்றியது. இதன் நிமித்தமாக ஊழியத்திலே அவர் தீவிரமாய் செய்தார், வேகத்தோடு செயல்பட்டார். ஆனால் அதை காட்டிலும் அதிவேகத்திலே அவருக்கு அந்த ஊழியத்திற்கான தடைகள் வந்து கொண்டே இருந்தன.
தனது ஊழியத்திலே அவர் தினமும் கல்வாரி காட்சியை சந்தித்து கொண்டே இருந்தார். அதை சந்தித்து அந்த ஊழியத்தை அதனை எதிர்த்து நடந்து கொண்டே வந்தார். இது எதினால் என்பதை அவர் அறிந்து கொண்டார். ஏனென்றால் தேவனுடைய ஊழியத்தை செய்யும்போது சாத்தான் தினசரி அனுதின நிமிடமும் அதற்கு எதிர்ப்பாக ஏதாவது ஒரு தடையை உருவாக்கி கொண்டே இருப்பான். அது பவுலடியார் வாழ்க்கையிலே தோல்வி, ஏமாற்றங்கள், நம்பிக்கை இழப்புக்கள் இவைகளெல்லாம் வந்தாலும் கூட அவைகளையெல்லாம் உடைத்து எறிந்து ஊழியத்தினுடைய உச்ச நிலையை அவர் அடைந்தார். இதைத்தான் அவர் தன்னுடைய அனுபவ சாட்சியாக சொல்கிறார். பிலிப்பியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனம் 11வது வசனம், இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்கு உள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். ஆகவே இன்றைக்கு உயிர்த்தெழுந்த வல்லமையை பெற்றுக்கொண்டு கர்த்தரோடு நாமும் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுவதற்கு பவுலடியார் எப்படி எதிர்கொண்டு எல்லா காரியங்களையும் தேவனோடு கூடவே இருந்து வெற்றி கண்டாரோ, கர்த்தர் இன்றைக்கு நமக்கும் இதே போல நாமும் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையை பெற்றுக்கொள்ள வாஞ்சித்து கொண்டிருக்கிறோம். அதிலே நமக்கும் சாத்தான் எதிர்கொண்டு பாடுகளை அனுப்பி கொண்டே இருக்கிறான். அவைகளை கர்த்தருடைய வல்லமையினால் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னபடினாலே, அவர் நம்மோடு கூட இருந்து அவருடைய பிரசன்னத்தினாலே அவைகளை நாம் எதிர்த்தின்று முறியடிக்க சர்வாயுத வர்க்கத்தை நாம் அணிந்து கொள்ள வேண்டும் என்பதை போல அணிந்து கொள்ள வேண்டும். தாவீதுடைய பழைய ஏற்பாட்டு கால அந்த ஊழியத்திலே அவர் 40 ஆண்டு காலம் அரசராக இருந்தாலும் அவருக்கு நிம்மதியின்மைதான் இருந்தது. அதே போல் பவுலடியாருக்கும் நிம்மதியின்மை இருந்தாலும் ஊழியத்திலே வல்லமையாக அவர் செயல்பட்டார். அதற்கு ஒரு உதாரணம்தான் பீலோமோன், ஓனேசிமு. ஓனேசிமு பீலோமோனால் துரத்தப்பட்டு கைதியாக்கப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டவன். பவுலடியாரை சிறையிலே சந்திக்கிறார். ஓனேசிமை மனம் திரும்ப செய்கிறார். மீண்டும் பீலோமிடத்திலே அவர் அனுப்புகிறார்.
இப்படியாக ஓனேசிமை ஒரு நல்ல ஊழியக்காரனாக உருவாக்கி எதிர்காலத்திலே பிலிப்பி பட்டணத்துக்கு பிசப்பாக வரக்கூடிய அளவுக்கு ஓனேசிமு உயர்ந்தார். இப்படியாக பீலோமோனுக்கும் ஓனேசிமுக்கும் உள்ள அந்த பகையை தீர்த்து அவர்களுக்குள்ளே கிறிஸ்துவுக்காக ஒரு தடை இருந்தது. அந்த தடையை அகற்றி இருவருக்குள்ளும் இணக்கத்தை உண்டு பண்ணினார். இப்படியாக நாம் தேவனுக்காக நமக்குரிய எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டுவிட்டாலும் அவைகளை குப்பை என்று எண்ண வேண்டும். ஏனென்றால் தேவன்தான் நமக்கு மிகவும் உயர்ந்தவர். அதை பவுலடியார் உணர்ந்தார். ஏனென்றால் தேவனால் மட்டுமே உயிர்த்தெழுதலின் வல்லமையை நமக்கு மகிமைப்படுத்த முடியும். அவர்தான் நமக்கு அந்த வல்லமையை தந்திருக்கிறார். ஆகவே நாம் அவரை வணங்குவோம், வாழ்த்துவோம், போற்றுவோம், மற்றவர்களையும் இதற்காக ஆயத்தப்படுத்துவோம். அந்த உயிர்த்தெழுதல் அவர் வருகையிலே உயிர்த்தெழுதலே அனைவரும் பங்கு பெறும்போது உயிர்த்தெழுந்தவர்கள் அவருடைய ராஜ்யத்திற்கு செல்வர்களாக இருக்க வேண்டும். அவரை விசுவாசிக்காதவர்களோ தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களோ ஒருவேளை பவுல் எதிர்த்து நின்றால் மரணத்தை தான் சந்தித்திருப்பார். ஆனால் பவுல் உடனே தேவகுமார் என்று அறிந்து கொண்டார். அதே போல இன்றைக்கு அறியாதவர்களும் இயேசுவை தேவகுமாரன் என்று அறிந்து கொள்ளக்கூடிய கிருபையை இந்த ஊழியத்தின் மூலமாக, நாம் தேவனுடைய நாமத்தை உயர்த்துவதன் மூலமாக, நாம் சொல்வதன் மூலமாக, இந்த பணிகளை நாம் ஜீவனுள்ள நாட்களாம் செய்து கொண்டிருப்பதன் மூலமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். தேவன்தாமே ஆசீர்வதிப்பாராக. உயிர்த்தெழுதினாலே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறோம். பவுலடியார் பெற்றுக்கொண்டது போல இன்றைக்கு நாமும் பெற்றுக்கொள்கிறோம். மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள நாம் இந்த நாள் முதல் அர்ப்பணித்து அயராது உழைப்போம். தேவனுடைய உபதேசத்தை செய்வோம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் இருக்கும் உடையவரே, இந்த நாளிலும் கூட என் தேவாதி தேவனே, ராஜாதிராஜனே, பரிசுத்த ஆவியானவர் உயிர்த்தெழுதின் வல்லமையினால் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்பதை உணர்ந்து இந்த நாளிலே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட நிமித்தமாக நாம் பரிசுத்தமான வாழ்க்கைக்கு தகுதிப்படுத்தப்பட்டு அவருடைய ராஜ்யத்திலே இணைக்கப்படுகிறோம். இதற்காக நாம் அனுதினமும் அவருக்காக ஓடிக்கொண்டே இருப்போம். அதற்கான கிருபையை தேவன் தரும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.